மீன்லாம் இதில் போட்டுருவோம்.
ஓடு கிளிமீன் வெள்ளை மீன்லாம் உள்ள போடுறா. ஓய் இன்னைக்கு
கிடக்குது மலையா?
அடே, இந்த கிளி மீன், இந்த வெலை மீன், இதுல பூரா மேல வர்ற மாதிரி தான் போடணும்.
அதான் எடுத்துடலாம் போட்டு.
நீ இப்படி
மேட்டா தான் பருமீன் தான் கிடக்குது. ஒன்றும் இல்லை, இந்தாருங்க.
கிளி மீன்னா பாறை ரேஞ்சுக்கு ஒரு மீன் தான். ஆனா என்ன ஒண்ணு, கிளி மீனை கீழே போடக்கூடாது.
மேலே தான் போட்டுருங்க. என்ன வரல? என்னங்க சீலா?
வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம ஒரு திருக்க மீன் கிரேவி வீடியோ தான் பார்க்க போகிறோம். திருக்க மீனை கிரேவி வச்சு நம்ம வந்து கஞ்சி குடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்றைக்கி முதல் பாடு பிடிச்சிட்டு முதல் பாடு வந்து மீன்கள் எல்லாம் இப்போ ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து வேறு இடத்துக்கு மீன் பிடிக்கிறதுக்காக நம்ம படகை வந்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் நம்ம பக்கத்துலேயே வந்து வேறு சில படகுகள் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அந்த படகெல்லாம் சந்திச்சோம். அந்த படகு சந்திச்சதையும் நம்ம காமிக்கிறோம். நல்ல பெரிய பெரிய படகுகள், நம்மளை மாதிரி வந்து இந்த கனவா வலை மீன் பிடிக்கிறதுக்கு வந்த படகுகள் தான். நம்ம வந்து இந்த ஐஸில் மீனை வச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து வலை எல்லாமே ஓரளவு எல்லாமே சரி பண்ணி வேலை முடிஞ்சுட்டு நம்ம வந்து நம்ம ரெண்டாவது பாடுக்கு விடுறதுக்கு முன்னே நம்ம வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். அந்த ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் தான் நம்ம சமைச்சு சாப்பிடுவோம். இப்போ அந்த படகுகளுக்கு பக்கத்தில் வந்துட்ட பாருங்க. நம்ம ஓடும்போதே அந்த படகுகள் வந்து நம்ம சந்திக்க முடிஞ்சு. இந்த படகுகள் எல்லாமே வந்து கனவா வலை படகுகள் தான். கனவா வலை வாங்கிட்டு அவங்களும் கடல் மேலே கடந்தாங்க. எல்லாமே தங்கு கடல் தான் வர்ற படகுகள். நம்மளும் இப்போ தங்கு கடலுக்காண்டி அந்த படகை கடந்து வேறு ஒரு பக்கமாக நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ
மண்டல் வழியானே நூத்தி பத்தானே இன்னைக்கு தான் வந்தீங்களோ? மூணு நாளாச்சா? மூக்கு தான் மூக்கு மூக்கையூர் தான் மூக்கையூர்.
தெற்குக்கெல்லாம் போட்டு அப்படியே தான் கிடக்கும் காலத்துக்கு.
காலத்துக்கா
சைடு ஃபுல்லாக எடுத்துருவீங்களா இப்போ?
என்னது
இங்கே சொல்றேன், வலி கையில பிடிக்க முடியல. எத்தனை மினிஸ்டர்
நம்ம மூக்கூர் கொண்டு போதும் வாடகை. என்ன பள்ளத்துல ஏத்திட்டு போயிடலாம்ல போகல.
ஆமாம்.
பழகடா தோணி.
வீடியோ கட் பண்ணிருந்தீரா பேசும்போது?
ஆ வெட்டுங்காமா, கறி கடையில் வெட்ட மாதிரி சக்கு சக்கு வெட்டுங்க.
இது வெயிட்டில் பகத்தி வெயிட்டாக தான் சக்கரம் ஒன்று. அதான் அந்த கத்தினா சரியா இருக்கும். கத்தியெல்லாம் எடுத்து வச்சுருவாப்பா. என்ன புள்ள
ஊற்றிட்டான்டா ஊற்றிட்டான்டா. இப்போ மீன் பொரிக்க போகிறோம். இந்த செல்ல எத்தனை பாயிண்ட்டு?
தெரியாது, பணம் வாங்கிட்டு இருக்காரு.
வெறுப்பேத்துவோம். அப்படியே தண்ணி ஒரு கோப்பையில.
தண்ணி இங்க இருக்குடா.
ம் கறி, மாட்டுக்கறி, மாட்டுக்கறி.
சரி அங்கா
மினிஸ்டரே
படத்தை கட் பண்ணுங்க.
படத்துக்குள்ள போயிடுறாங்களே, கத்திட்டே இருக்கோம்.
இரு இரு இரு, மொத்தமாக இரு. அந்த சைடில் ஆச்சு.
சரி ஏன் படம் பாக்கலா?
படத்தை நடக்குது.
ஏடாடாடா
எக்கடா
ஏடா சினி
ஏய் ஏதாவது
தூக்கி விடுங்க.
பேர் தாங்க
அந்த சட்டியட்டர்லேயே வந்து
ஏன் சட்டி இந்த தான் வயிறதாக இருக்கு.
எடுத்துட்டோம்.
வரீங்க இல்லையா?
இந்த இருக்கு பெரிய சட்டி.
ம் அடுத்து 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 கொண்டு
செல்ல தான் ஆதியாச்சா மச்சான். தாங்க மச்சான் டப்பம்.
அதான் ஐஃபோன் எடுக்க போகிறோமா? அதுக்கு சரி சரி.
ஒரு காரணம் இருக்கு.
ஆ எல்லாம் தண்ணிக்குள்ள நடந்த தட்டு தான்.
ஐயா ஆடுது பார்த்தேன்.
என்னடா சட்டி ஆடுது.
பாத்து பாத்தியா?
தட்டில் விடுங்க, தட்டில் விடுங்க.
அது இழுத்தேன், இழுத்தது இவ கை அழுது.
மினிஸ்டனே என்னாச்சு? மினிஸ்டனே மினிஸ்டனே படத்து முகத்துல இன்னும் உடலோலையே.
அடுத்து நிறைய இருக்கு, கொஞ்சம் அழிக்கிறீங்க. நிறைய இருக்கு கஞ்சி, நிறைய இருக்கு. கஞ்சியும் திருக்கையும்.
என்னடா மாடு கொடுத்த மாதிரி இருக்கு.
சார் மாட்டுக்கு சும்மா இருக்கு.
இதுக்காக எவ்வளவு நேரம் காத்திருக்க மாதிரி ஆயிட்டுன்னா
ரொம்ப லேட் ஆயிட்டு.
சூப்பராக இருக்கு.
சூடா.
சூடா இருக்கு சூப்பர்.
ரொம்ப சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.